வேத வாக்கியத்தின்படி அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதுதான் கொரிந்தியர்ல சொல்றாரு. அப்போ ஏற்கனவே முன் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறது என்றால் உங்களை பற்றிய தீர்க்க தரிசனங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது பைபிள்ல. அதை நீங்க தேடி வாசிங்க. நல்லா சக்கப்போடா இருக்க சொல்லுவாரு பாஸ்டர், கேட்டலாம் பாக்குறீங்களா? இல்ல, அது நீங்க வீட்டுல போய் வாசிக்கணும், சரியா? அப்போ இப்போ 25ஆம் அதிகாரத்துக்கு வரும். ரொம்ப கவனமா கேட்க வேண்டிய பகுதிகள் இதெல்லாம், சரிங்களா? 25 எது 25? ஏசாயா 25 எடுத்துக்கங்க. என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன? தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருந்தது இந்த ஏசாயா புஸ்தகத்துல. அவருக்கு தாவீதின் திறவுகோல் கொடுக்கப்படும், அவரை உறுதியான இடத்திலே ஆணிகளால் கடாவுவார்கள் என்றது ஒரு தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சா இல்லையா? இதெல்லாம் பார்த்து படிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? இப்படி பார்த்திருக்கீங்களா? என்னோ அப்படியே பாடு, வாக்கு தத்தம் எங்கே? ஏ, பைபிள்ல யாரை தேடணும் தெரியுமா? மண்ணுல என்ன தேடுறாங்கன்னா மினரல்ஸை தேடுறாங்க. மண்ணுல என்ன தேடுறாங்கன்னா தங்கத்தை தேடுறாங்க. புதையலை போல தேடு. வேத புத்தகத்துல யாரை தேடணும் தெரியுமா? இயேசுவை தேடணும். சரி, 25ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு மலையில தேவன் உங்களுக்காக என்ன செய்தார் என்பதை குறித்து இந்த வேத பகுதி 25ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். சகல ஜனங்களும் மேலும் மேலும் உள்ள முக்காட்டையும் மூடலை எதை மூடி இருக்குது? பூமியை காரிருள் மூடி இருக்கிறது, பாவம் மூடி இருக்குது, மக்களை மூடி இருக்கிற அந்த மூடலை இந்த மலையிலே அகற்றி போடுவார். அப்படி என்றால் உங்களுடைய முக்காட்டையும் உங்களுடைய பாவத்தையும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில முக்காட்டை நீக்கி போட்டார். அங்க என்ன போட்டார்னு சொல்றேன். சரி, நீக்கி போட்டார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவார். கர்த்தரே இதை சொன்னார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தரே இதை சொன்னார். அடுத்தது, அக்காலத்தில் இவரே யார் நம்முடைய தேவன்? மரணத்தை ஜெயமாக விழுங்கினாரே, இவரே நம்முடைய தேவன். நான் சொல்றேன், இன்னைக்கு யார் தெரியுமா உனக்கு தேவன்? மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர் தான் உன்னுடைய தேவன். சரி, மரணத்தை வாசிங்க. இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம். ஆமா, இந்த மலையில 6ஆம் வசனம் வாசிங்க. சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும், 23ஆம் சங்கீதத்துல சொல்லப்பட்டு, சத்துருக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர், என் தலை எண்ணெயினால் அபிஷேகம். ஆனா இந்த மலையில என்ன நடந்ததுன்னா ஒரு விருந்து. ஹலோ, சிலுவை என்றால் என்ன தெரியுமா? அன்னைக்கு நான் பாஸ்டிங் போறது கிடையாது. அன்னைக்கு ஆக்சுவலா நம்ம பிரியாணி சாப்பிடுற நாள். ஏன்னா அந்த சிலுவையில என்ன செய்யப்பட்டதா? ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது, ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது. ஆனாதான் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. கர்த்தர் இஸ்ரவேலருக்காக வைத்திருக்க ஆயத்தம் பண்ணினவரை நான் பார்த்தேன்னு சிமியோன் சொல்றான். நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை நீங்க பாக்குறீங்களா? ஏற்கனவே உங்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பீஸ்ட், ஒரு பந்தி உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த பந்தி உங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தேவையானது இனி வரவேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே வந்திருக்கிறது. சுகம் ஏற்கனவே வந்திருக்கிறது, ஆசீர்வாதம் ஏற்கனவே வந்திருக்கிறது, ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக வந்திருக்கிறது. நீங்க அந்த பீஸ்ட பார்க்கணும். அந்த பந்திய என்ன போட்டிருக்கு? இந்த மலையிலே சகல எந்த ஜனங்களுக்கெல்லாம்? ஐயா, சகல ஜனம்னா இப்ப கொஞ்சம் தான் இங்க வந்திருக்கிறீங்க, இன்னும் எவ்வளவு பேர் வெளியே இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நீங்க கூட்டு வரணும். விருந்து வீடு, தேவனுடைய ராஜ்யம் என்பது ஒரு விருந்து வீடு, சும்மா இல்லை. இப்ப நான் கேட்கிறேன், வந்தா என்ன சாப்பிடுவோம்? நானே ஜீவ அப்பம், என்னை புசிக்கிறவன் மரித்தாலும். அப்போ வந்த உடனே வசனத்தை புசிக்கிறீங்க. மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும். அப்ப நீங்க வார்த்தையை கேட்ட உடனே மரணம் உனக்குள்ள வேலை செய்ய முடியாது, பயம் உனக்குள்ள வேலை செய்ய முடியாது, கவலை உனக்குள்ள வேலை செய்ய முடியாது. ஏன்னா நீங்க அந்த வார்த்தையை புசிக்க கேட்க ஆரம்பிக்கிறீங்க, அதை புசிக்க ஆரம்பிக்கிறீங்க. அது மிகப்பெரிய விருந்து உங்களுக்கு.
உங்களுக்கு நல்ல ஆரோக்கியன்ற விருந்துன்ற. அப்ப தேவன் ஒரு பக்கம் பலி, இன்னொரு பக்கம் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உனக்கு நான் சிலுவையில என்ன பண்ணி வச்சிருந்தேன்? விருந்து பண்ணி வச்சிருந்தேன்ப்பா. நீ விருந்து சாப்பிட வந்திருக்கிற, நானே ஜீவ அப்பம், என்னை புசிக்கிறோம் மரித்தாலும் பிழைப்பான். மரித்தாலும் பிழைப்பான்னா இந்த உலகத்துல மரிக்கிறத பத்தி சொல்ல, நித்தியத்துல மரிக்க மாட்டீங்கன்னு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு என்ன பிதா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காருன்னா, ஒரு பெரிய விருந்தை தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அது யாருக்கு முன்னாடினா சத்துருக்களுக்கு முன்பதாக.